ஹலோ வணக்கம், welcome to Nellai AachiSamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வேர்க்கடலை சட்னி போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ப்ரோட்டீனும் இதில் ரொம்ப நிறைய. அதனால் வாரம் ஒரு தடவையாவது இந்த சட்னி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். வந்து நம்ம வந்து வேர்க்கடலை சட்னி பண்ண போகிறோம். வேர்க்கடலை சட்னிக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத பார்ப்போம். ஒரு அஞ்சாறு வரமிளகா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு சின்ன அளவுக்கு ஒரு கொஞ்சம் புளி, ஒரு அஞ்சாறு பூண்டு வச்சுக்கோங்க. இந்த கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுக்கு. வேர்க்கடலை வந்து ஒரு ஒரு கப்போ அரை கப்போ உங்கள் தேவைக்கு ஏற்ப வச்சுக்கோங்க. தேங்காய் ரெண்டு மூணு ஸ்பூனு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அது தக்கனபடி. வாங்க இதெல்லாம் வறுத்து நம்ம எப்படி வேர்க்கடலை சட்னி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இந்த நல்லெண்ணெயில் வந்து இந்த நாலஞ்சு வரமிளகா போட்டுக்கோங்க, பூண்டு, கொஞ்சம் புளி, மூணையும் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். லேசாக வரமிளகா செவந்ததும் போதும். இதை நம்ம எடுத்துக்கலாம். வறுத்ததெல்லாம் நம்ம மிக்சியில் சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சிட்டு அப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், மிக்சியில் இதை மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியட்டும். கடுகு போட்டாச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுருவோம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். பொரிஞ்சதும் இந்த கடலை இந்த கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுருவோம். போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிச்சதை இதில் கொட்டிடலாம். இது சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக தேங்காய் சட்னி மாதிரி. ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேர்க்கடலைன்னொன்னே ப்ரோட்டீன் இதில் ரொம்ப நல்ல நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது சட்னி பண்ணுங்கள்.
இப்போ வந்து வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிட்டு சூடாக இட்லி தோசைக்கு இது வந்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை மாதிரி உங்கள் வீட்டில் வேர்க்கடலை சட்னி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.